அருட்பெருஞ்ஜோதி. அன்பு அன்பர்களே, வசந்த நவராத்திரி, பராசக்தி நவராத்திரி, லலிதா நவராத்திரி. என்னங்க குருஜி, நவராத்திரிங்கிறது தீபாவளி டைம்ல ஆயுத பூஜை டைம்ல தானே வரும், இப்ப எங்கேங்க நவராத்திரி வருது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒரு காலத்துல ஆண்டுக்கு 12 நவராத்திரி இருந்துச்சு. அமாவாசை முடிஞ்சு அடுத்த நாள் இருக்கலங்க பிரதமை, பிரதமையிலிருந்து தசமி வரைக்குமே அம்பாளை, அம்மனை, பராசக்தியை வழிபடக்கூடிய அற்புதமான தெய்வீகமான நாட்களாகத்தான் இருந்துச்சு. பல காரணங்களால பல நவராத்திரியை விட்டுட்டோம். இப்பவும் 4 நவராத்திரிகள் ஃபேமஸாக இருக்கு. என்னன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, புரட்டாசியில வரக்கூடிய ஒரு நவராத்திரி, ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒரு நவராத்திரி, பங்குனி மாசத்துல வர நவராத்திரி என்று 4 நவராத்திரிகள். அதுல ஷியாமலா நவராத்திரின்னு ஒரு நவராத்திரி இருக்கு. நம்ம ரெகுலரா கொண்டாடக்கூடிய நவராத்திரி இருக்கு. அதற்கு அப்புறம் இப்ப நான் சொன்ன ஒரு நவராத்திரி, லலிதா நவராத்திரி, பராசக்தி நவராத்திரி என்று சொல்வார்கள். பங்குனி மாதம் முடிஞ்ச உடனே பகல் பொழுது அதிகரிக்கும், வசந்த காலம் பிறக்கும். அந்த வசந்த காலத்தை முன்னிட்டு வரக்கூடிய நவராத்திரிய வசந்த நவராத்திரி, பராசக்தி நவராத்திரி என்று அனைவருமே வழிபட்டார்கள். இந்த நவராத்திரியை மிக முக்கியமாக வழிபட்டவர் ராம பகவான். சீதையை மீட்டு வருவதற்காக இந்த விரதத்தை இருந்து ராம பகவான் சென்றதாக ஐதீகம் இருக்கின்றன. ஆதி காலத்துல அயோத்தியில் இருந்த ஒரு ராஜா குடும்பத்துக்கு ஏற்பட்ட மிக பெரும் இழப்புக்காக பரத்வாஜ் முனிவரின் மூலமாக இந்த சூட்சம நவராத்திரியை பற்றி கேள்விப்பட்டு க்ளீம் க்ளீம் என்கின்ற மந்திர ஜபத்தை உருப்போட்டே ஒருத்தர் பராசக்தியின் தரிசனத்தை பெற்று பராசக்தி கிட்ட இருந்து பல்வேறு விதமான சக்தி மிக்க ஆயுதங்களை பெற்று பல போர்களை வென்று அதே நாட்டுல போய் ஆட்சி செய்ததாக ஐதீகம் இருக்கு. இந்த பராசக்தி நவராத்திரியை மட்டும் யார் ஒருவர் 9 நாட்கள் கடைபிடிக்கிறார்களோ, தினமும் 5 நிமிஷம் எளிய முறையில வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் செய்யக்கூடிய வழிமுறையைத்தான் நான் சொல்லவும் போறேன். 5 நிமிஷம் ஏப்ரல் 9ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 17ஆம் தேதிக்குள்ள தினமும் மாலையில நீங்க செய்யக்கூடிய இந்த 5 நிமிட பரிகார வழிபாடு, நவராத்திரி விரத வழிபாடு உங்க குடும்பத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை உடைச்சி எறிய, புடுங்கி வீச உங்களுக்கு பெரும் நம்பிக்கை ஆயுதங்கள் நிச்சயமாய் கிடைக்கும். அந்த காலத்துல போருக்கு போனாங்க, பராசக்தி போர் புரியதற்காக நம்ம பெரும் ஆயுதங்களை கொடுத்தாங்க. நம்ம இப்ப எந்த போருக்கும் போக போறது இல்லை. ஆனா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் என்ற போர், பணத்தடை என்ற போர், எதிர்மறை என்ற போர், பொறாமை பார்வைகள் என்ற போர், எதிரிகள் என்ற போர், சத்துருக்கள் என்ற போர், நம்மளோட அறியாமை என்ற போர், நமக்கு இருக்கக்கூடிய பயம் என்ற விஷயங்களுக்கெல்லாம் போர் புரியும் நம்மள.
அந்த போர் புரியதற்கு அகத்தில் புறத்தில் பராசக்தியை எழுந்தருள வச்சு நம்ம வழிபாடுல செஞ்சோம்னா இந்த 9 நாட்கள் நம்ம வாழ்க்கையில வளத்தை கொடுக்கும். எப்படி இயல்பான நவராத்திரிக்கு 3 3 3, அதாவது சரஸ்வதிக்கு 3 நாள், மகாலட்சுமிக்கு 3 நாள், துர்க்கைக்கு 3 நாள் என்று 9 நாட்கள் விரதம் இருக்கின்றோமோ அதுபோலவே இந்த விரதத்தை நாம் இருக்க வேண்டும். இதுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரசாதங்களை வைத்து கிராண்டாகவும் கொண்டாடலாம். இயல்பாக இந்த வசந்த நவராத்திரி வீட்டுல நம்ம ஊர்ல கொண்டாடுறது இல்ல, இலங்கையில குறிப்பிட்ட சில மக்கள் கொண்டாடுறாங்க. நார்த் இந்தியால இது மிக பிரம்மாண்டமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கோயில்கள்ல வசந்த நவராத்திரி மிக கிராண்டா இருக்கும். எல்லா அம்மன் கோயிலையும் அம்பாள் கோயிலையும் வசந்த நவராத்திரி சிறப்பாக பண்ணுவாங்க. அபிஷேகங்கள், அலங்காரங்கள், பூச்சொரிதல்னு சொல்லிட்டு பூக்களை வச்சு பல்வேறு விதமான விஷயங்களை செய்வாங்க. ஸோ நம்ம இந்த நிகழ்வுகளை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் நான் உங்களுக்கு பதிவு செய்ய போறேன். ஸோ இந்த நவராத்திரி தொடங்குறது சரியாக ஏப்ரல் 9ஆம் தேதி தொடங்குகிறது. ஸோ இது வந்து சரியாக நமக்கு சித்திரையையும் இணைத்து வரக்கூடியதாக இருக்கு. அதனால தமிழ் புத்தாண்டு நமக்கு எல்லா விதங்களிலுமே வளத்தையும் நலத்தையும் தர வேண்டும் என்பதற்காக இதை தொடங்கி செய்யுங்க. இந்த பதிவை என்னைக்கு பாக்குறீங்களோ அன்று மாலையிலிருந்து கூட செய்யுங்க. 9ஆம் தேதி நான் மிஸ் பண்ணிட்டேங்க குருஜி, அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், பரவாயில்ல பண்ணுங்க. அல்லது மாதவிடாய் நேரமா இருக்குங்க குருஜி, 2 நாள் விட்டுட்டு பண்ணலாமா, பரவாயில்ல பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையை பராசக்தி கிட்ட கொடுத்து அவங்ககிட்ட இருந்து அபரீதமான சக்தியை பெறுவதற்குரிய குறிக்கோள் தான் இந்த விரதத்தோட வழிமுறையே. சரியாக ஏப்ரல் 9 சோபகிருது ஆண்டு தெலுங்கு வருட பிறப்பன்று தொடங்குகிறது முதல் நாள், முதல் விரத நாள். ஸோ முதல் விரத நாளிலிருந்தே நீங்க இந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம். என்ன பண்ணணும்னு இயல்பா எளிய முறையில சொல்றேன். அந்த 9 நாள் அசைவம் சாப்பிடாதீங்க. 9 நாள் இல்லறத்துல இருக்காதீங்க, அதாவது செக்ஸ் இருக்கக்கூடாது. 9 நாள் வீட்டுல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், தகராறுகள், எதிர்மறையான விஷயங்களை பற்றி சிந்திக்காதீர்கள், பேசாதீர்கள். இந்த 9 நாட்கள் என்ன பண்ணணும்? முதல் நாள் மாலை நேரத்துல இந்த வழிபாடுகள் எல்லாமே மாலை நேரத்துல பண்ணலாம். ஆக்சுவலா வசந்த காலங்கிறது வெளிச்சம் அதிகம், சூரியன் அதிகமா இருக்கங்காட்டி நீங்க பகல் பொழுதே செய்யலாம். ஆனா பெஸ்ட் டைம் மாலை 6 மணிலிருந்து ஒரு 8 மணிக்குள்ள தினம் தினமும் செய்யுங்கள். ஏப்ரல் 9ல இருந்து என்ன செய்யணும்? அழகா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடியில க்ளீம் கி லீ இம் க்ளீம்னு எழுதி ஓம் க்ளீம் பராசக்தி அப்படின்னு ஒரு கண்ணாடி, புது கண்ணாடி வாங்கி அதுல எழுதி அதற்கு முன்னாடி நீங்க மஞ்சள்ல ஒரு பெரிய பிள்ளையாரை பிடிச்சு வச்சிருங்க. 9 நாளும் அதே பிள்ளையாரை வச்சுக்கலாம். வெத்தலையில பிள்ளையாரை வச்சுக்கோங்க. தினம் தினமும் வெற்றிலையை மட்டும் மாத்தினா போதும். அதற்கப்புறம் அதற்கு முன்னாடி தினம் தினமும் மாலையில நீங்க காலையில ஒரு முறை தலைக்கு குளிச்சிருங்க. மாலையில ஒரு முறை தலைக்கு குளிக்காட்டி உடம்புக்கு குளிச்சுட்டு போய் அங்க தீபம் 2 குத்து விளக்கு ஏற்றி வைத்து கொண்டு அதற்கு முன்னாடி ஒரு வெத்தலை, முழு வெத்தலை, காயம் இல்லாத, கோடு இல்லாத, கருப்பு புள்ளி அடிக்காத முழு வெத்தலையை வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வெத்தலையா இருந்தா இன்னும் அற்புதமா இருக்கும். வெத்தலையை பறிச்சு வச்சுட்டு அதற்கு மேல டேமேஜ் ஆகாத, புள்ளி கோடு உடையாத முழு எலுமிச்சை மலத்தை வச்சுக்கோங்க. ராஜக்கனியை வச்சுட்டு அதற்கு முன்னாடி நீங்க குங்குமம், சுத்தமான தாளம்பு குங்குமத்தால ஓம் ஸ்ரீம் க்ளீம் பராசக்தியை நம, ஓம் ஸ்ரீம் க்ளீம் பராசக்தியை நம. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். இயல்பாகவே க்ளீம் இந்த மந்திரத்தை மட்டுமே சொன்னா போதும். ஓம் என்ற பிரமண மந்திரத்தையும் ஸ்ரீம் என்ற மகாலட்சுமி மந்திரத்தையும் க்ளீம் என்ற பராசக்தி மந்திரத்தையும் எடுத்து இந்த ஜபத்தை நீங்க செய்யறீங்க. 108 முறை குங்குமத்தால் அந்த எலுமிச்சை மலத்தை அர்ச்சனை பண்ணிட்டு அதற்கப்புறம் நீங்க ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் சர்வமங்கள மாங்கல்யே திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதே, இந்த 2 மந்திரங்களையும் 27 முறை 27 முறை சொல்லி ஒரு முறை மகாலட்சுமி அஷ்டகத்தையும் ஒரு முறை கனகதார சோஸ்திரத்தையும் சொல்லுங்க. டைம் கிடைச்சதுன்னா சொல்லிட்டு அதற்கப்புறம் ஒரு ஊதுபத்தியே கற்பூரத்தையும் காமிச்சு ஒரு தேங்காயை உடைச்சு நல்லா தெளிச்சு வச்சிருங்க. தினம் தினமும் உங்க வீட்டுல இரவு என்ன உணவு செய்ய போறீங்களோ அந்த உணவையே பிரசாதமாக சாமிக்கு படைச்சிட்டு அந்த உணவை கொண்டு போய் வீட்டுக்கு வரக்கூடிய சின்ன பிள்ளைகள், அதாவது பருவ வயது பெண், 13-14 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த பிரசாதத்தையோ ஸ்வீட்டையோ கொடுத்துட்டு வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடுங்க. வீட்டுல சுமங்கலிகள் இருக்காங்க, உங்க வீட்டு பக்கத்துல பெரியவங்க நல்லா வாழ்ந்த சுமங்கலிகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த பிரசாதத்தை கொடுத்து சாஸ்தாங்கமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இந்த 9 நாட்களும் தினம் தினமும் மாலை ஒரு 5-10 நிமிடங்கள் இந்த பூஜை வழிமுறைகளை மட்டும் செய்து கொண்டு வந்தால் இந்த 9 நாட்கள்ல நிச்சயமா உங்க குடும்பத்துல ஒரு வசந்தம், ஒரு நல்ல செயல்கள், காரிய கை கூடுகிறது, சுபகாரியங்கள் நடக்கிறது, குடும்பத்துல ஒற்றுமை கிடைக்கிறது, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நீண்டகால பிரச்சனைக்கு சத்தியமா நிச்சயமா தீர்வு கிடைக்கும். இதைய செய்யுங்கள். செஞ்சுட்டு அந்த குங்குமத்தை மறுபடியும் எடுத்து ரீஃபில் பண்ணி வச்சுக்கலாம். அந்த குங்குமத்தை உச்சி நெற்றி போட்டு தாலி கொடியில பெண்கள் வைத்துக் கொள்ளுங்கள். கல்யாணம் ஆகாத பெண்களும் இதை பண்ணலாம். சீக்கிரமா கல்யாணம் ஆகணும், நல்ல வரன் கிடைக்கணும் அப்படின்னு நெற்றியில மட்டும் குங்குமத்தை வச்சுக்கலாம்.
ஆண்கள் இந்த குங்குமத்தை நெற்றியில வச்சுக்கிட்டு இரவு தூங்கும் போது பராசக்தி கனவுல வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏதோ ஒரு விதத்துல தீர்வுகளை சொல்லுவாங்க. அந்த தீர்வுகளை எடுத்துட்டு நீங்க போய் தொழிலையோ வேலையிலையோ வாழ்க்கையிலோ செயல்படுத்தினா உங்க பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும். இந்த பூஜையை ஏப்ரல் 9 தொடங்கி ஏப்ரல் 17 வரைக்கும் தினம் தினமும் நீங்கள் உங்கள் இல்லத்தில் உங்கள் உள்ளத்தில் செய்யுங்கள். நான் ரொம்ப ரொம்ப ஈஸி வழிமுறையில சொல்லியிருக்கேன். இது போல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் உங்களுக்கு இருக்கா? நீங்க எங்கேயாவது ஜோசியமோ ஜாதகமோ பார்த்தா 2 லட்சம் 5 லட்சம் செஞ்சு பூஜை செஞ்சா ஒரு பிரச்சனை சரியாகும்னு சொல்லுவாங்களேங்க. நான் சொல்றேங்க, இந்த சொன்ன விஷயத்தை மட்டும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிய, ரொம்ப ரொம்ப ஈஸியா ரிசல்ட்டை எடுக்கக்கூடிய அற்புதமான இந்த பரிகார வழிபாட்டை நீங்க மிஸ் பண்ணாம அனைவருமே செய்யுங்க. இது ஒரு வாய்ப்புங்க. பராசக்தியை எல்லாருமால கும்பிட முடியாது, ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. பராசக்தியை கும்பிடறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, ஒரு செய்தி உங்க காதுக்கு வருது அப்படின்னாவே பராசக்தி உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பஞ்சத்தை போக்க போறா, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏதோ நஞ்சான மனிதர்கள் உங்களை விட்டு விலக போறாங்க, உன்னை தொடர்ந்து உங்க வாழ்க்கையில செல்வம் லட்ச லட்சமா கோடி கோடியா வரப்போதுல மாற்றமே இல்லை. இந்த சக்தி மிக்க வசந்த நவராத்திரியை நீங்க அனைவருமே கொண்டாடணும் அப்படிங்கறதுக்காக முன்கூட்டியே இந்த பதிவை நான் பதிவு செஞ்சிருக்கேன். முதல் 3 நாட்கள் இந்த வழிபாட்டை செய்யும் போது சரஸ்வதியை மனதில் நினைத்துக் கொண்டு பராசக்தியை சரஸ்வதியாக ஆவாகனம் செய்து வழிபாடுகள் செய்யுங்கள். ரெண்டாவது 3 நாட்கள் இந்த வழிபாடுகளை செய்யும் போது மகாலட்சுமியாய் இந்த தெய்வத்தை பராசக்தியை நினைச்சு மகாலட்சுமி பராசக்தியாக வழிபடுங்க. மூன்றாவது 9 3 நாட்கள், கடைசி 3 நாட்கள்ல வந்து பராசக்தி துர்கையாய் இருந்து வழிபாடுகளை செய்யுங்கள். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தொல்லைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போய் பராசக்தி உங்களுக்கு பெரும் ஆற்றலை, பெரும் சக்தியை தருவார். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களும் தொல்லைகளும் காணாமல் போகும். ஸோ பார்க்கக்கூடிய அனைவருமே இந்த வசந்த நவராத்திரி பராசக்தி நவராத்திரி வழிபாடுகளை இருக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? பராசக்தி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாய் முன்னேற்றங்கள் தரும், தர வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். ஒவ்வொரு தமிழர்களும் என்னை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல மாசம் மாசம் கொடுக்கக்கூடிய இந்த சக்தி மிக்க வழிபாடுகள் அவங்க வாழ்க்கையை அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சியை உருவாக்கி தரணும், வளர்ச்சி கிடைக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட எண்ணமே. ஸோ ஆதலால் இந்த வழிபாட்டை அனைவரும் இருங்கள், நல்லது நிச்சயமாய் நடக்கும். உங்கள் அனைவருக்குமே நன்மைகள் பெருகட்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் பராசக்தி.